பிரம்மமுகூர்த்த மேட்ரிமோனியில் பிரான்சைஸ் ஆக இணைந்து வெற்றி பெறுங்கள். மாதம் இருபத்தையாயிரம் ரூபாய் முதல் ஐம்பதாயிரம் ரூபாய் வரை சம்பாதிக்க விரும்புகிறீர்களா? திருமண சேவையில் உங்கள் திறமைகளை பயன்படுத்தி உங்கள் வருமானத்தை பன்மடங்கு உயர்த்த விரும்புகிறீர்களா? பிரம்மமுகூர்த்த மேட்ரிமோனியுடன் பிரான்சைஸ் ஆக இணைந்தால் உங்கள் கனவுகள் நிஜமாகும். பிரம்மமுகூர்த்த மேட்ரிமோனி மக்களின் நம்பிக்கையை பெற்ற தமிழகத்தின் முன்னணி திருமண சேவை நிறுவனமாகும். பதினேழு வருட அனுபவத்துடன் நாங்கள் ஆயிரக்கணக்கான திருமணங்களை வெற்றிகரமாக நடத்தி ஜோடிகளை இணைத்துள்ளோம். எங்களுடன் பிரான்சைஸ் ஆக இணைந்து உங்கள் வாழ்க்கையை செழிப்பாக்குங்கள். பிரான்சைஸ் ஆக பணிபுரிய உங்கள் கடை அல்லது அலுவலகத்தின் பரப்பளவு குறைந்தது நூற்று ஐம்பது சதுர அடி இருக்க வேண்டும். அல்லது தனி நபராகவும் இருக்கலாம். நீங்கள் தொழில் வியாபாரம் தொடங்கி குறைந்தது மூன்று மாதங்கள் ஆகி இருக்க வேண்டும். அனுபவம் இல்லை என்றாலும் பரவாயில்லை. கடை அல்லது அலுவலகம் உங்கள் மாவட்டத்தின் தலைநகரம் அல்லது தாலுகா நகரங்களில் இருப்பது இன்னும் சிறப்பு. பேருந்து நிலையத்திற்கு அருகில் இருப்பது இன்னும் கூடுதல் சிறப்பு. குறிப்பு: ஆகஸ்ட் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து க்குள் விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்கள் குறுகிய கால சலுகையாக ஒரு ரூபாய் செலுத்தி பதிவு செய்யவும். பதிவு செய்ய டிஸ்கிரிப்ஷனில் லிங்கை பயன்படுத்தவும். ரெட்ரோ ரெட்ரோ சூர்யா நடிப்பில் கார்த்திக் சுப்பராஜ் இயக்கத்தில் வெளியான ரெட்ரோ ரெட்ரோ திரைப்படம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே முதலாம் தேதி திரையரங்குகளில் வெளியானது. இந்த திரைப்படம் ரசிகர்களிடமும் விமர்சகர்களிடமும் கலந்த எதிர்வினைகளை பெற்றுள்ளது. கதை சுருக்கம். பாரிவேல் கண்ணன் சூர்யா ஒரு கும்பல் தலைவரின் தத்தெடுத்த மகன், தனது கடினமான கடந்த காலத்தை விட்டு வெளியேறி தனது காதலியான ருக்மிணியுடன் பூஜா ஹெக்டே புதிய வாழ்க்கையை தொடங்க முயல்கிறார். ஆனால் அவரது பயணம் ஒரு பின்விளைவான கலாச்சார குழுவினரால் தடைக்கப்படுகிறது. இந்த கதை காதல், துரோகம் மற்றும் துரோகத்தின் பின்னணியில் அமைந்துள்ளது. நடிப்பு. சூர்யாவின் நடிப்பு அவரது ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. பூஜா ஹெக்டே ருக்மிணி என்ற கதாபாத்திரத்தில் அவரது நடிப்பும் பாராட்டுக்குரியது. ஜோஜு ஜார்ஜ், நாசர், பிரகாஷ்ராஜ் போன்ற முன்னணி நடிகர்கள் தங்களது கதாபாத்திரங்களில் சிறப்பாக நடித்துள்ளனர். இசை மற்றும் தொழில்நுட்பம். சந்தோஷ் நாராயணனின் இசை திரைப்படத்தின் உணர்வுகளை மேலும் வலுப்படுத்தியுள்ளது. கனிமா பாடல் அதன் நடனத்துடன் ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. ஸ்ரேயாஸ் கிருஷ்ணாவின் ஒளிப்பதிவு காலத்திற்கும் பொருந்தும் வகையில் திரைப்படத்தின் காட்சிகளை அழகாக காட்டியுள்ளது. விமர்சனம். இந்த திரைப்படம் துவக்கத்தில் வலுவான கதை மற்றும் நடிப்புகளால் ரசிகர்களை ஈர்த்தாலும், இரண்டாம் பாதியில் கதை சீரற்றதாக மாறியுள்ளது. கார்த்திக் சுப்பராஜ் பல்வேறு கதாபாத்திரங்களை ஒரே கதையில் இணைக்க முயன்றார். ஆனால் அது முழுமையாக செயல்படவில்லை. இதனால் திரைப்படம் முழுவதும் ஒரே தாளத்தில் இருக்கவில்லை. இந்த குறைகளை பொருட்படுத்தாமல் சூர்யாவின் நடிப்பு மற்றும் தொழில்நுட்ப அம்சங்கள் பாராட்டுக்குரியது.
முடிவுரை. ரெட்ரோ திரைப்படம் சூர்யாவின் நடிப்புக்கு முக்கியமான திரும்புவதாக இருந்தாலும், கதை மற்றும் இயக்கத்தில் சில குறைகள் உள்ளன. அதனால் இது ஒரு கலந்த விமர்சனங்களை பெற்றது. சூர்யாவின் ரசிகர்கள் அவரது நடிப்பை ரசிப்பார்கள். ஆனால் கதை மற்றும் இயக்கத்தில் சிறிய மாற்றங்கள் இருந்தால் திரைப்படம் மேலும் சிறப்பாக இருந்திருக்கும்.
முதலீட்டில் உங்கள் முதல் படியை நம்பிக்கையுடன் வையுங்கள். ஆலிஸ் ப்ளூ, இந்தியாவின் முன்னணி லோ காஸ்ட் புரோக்கர். பதினைந்து ரூபாய் brokerage, no account opening charges. வெறும் பதினைந்து ரூபாய் புரோக்கரேஜ். ஆதார், பான் இருந்தா போதும். ஐந்து நிமிடங்களில் அக்கவுண்ட் ஓபன். இனி முதலீடு செய்வது எளிது. இப்போது ஆலிஸ் ப்ளூ ல சேருங்கள். டெலிபோன் ரிசீவர் ஒன்பது நான்கு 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 ஒன்று நான்கு ஏழு இரண்டு மூன்று இரண்டு.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நன்றி, வணக்கம்.